ஹலோ
எல்லா வீட்ல, கல்யாண வீட்லயா, மண்டபத்துலயா, எங்க இருந்தாலும், பெரிய பெரிய ஹோட்டலா இருந்தாலும்.
எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும்.
என்ன?
உங்க தொழில் நுட்பத்தை நான் பார்க்கணும்.
அப்படியா?
நம்ம வீட்டில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அடிகுழா போட்டோம்.
ஆ ஆ
அப்ப நல்லா அடிச்சு தண்ணி எடுத்தோம்.
ஆ
பக்கத்து கிராமம் பூரா நம்ம அடிகுழாயில தான் தண்ணி எடுத்தாங்க.
ஓ
ஒரு 10 வருஷமா யாரும் தண்ணி எடுக்க வர்றதில்ல. வீட்டு வீட்டுக்கு போர் போட்டாங்களா, நம்ம அடிகுழா சும்மா தான் கிடக்கு.
சரி. ம்.
தண்ணி வருமா வராதான்னு எனக்கே சந்தேகத்துல தான் இருக்கேன். நீங்க அதுக்கு முயற்சி பண்ணி அதை அடிச்சு தண்ணி எடுத்துட்டீங்கன்னா,
ஏங்க அட ஏங்க நான் அடிக்கிறேன், கை வச்சாவே போதுங்க, தண்ணி வந்துருங்க.
ஐயோ இப்பவே தண்ணி வர்ற மாதிரி இருக்கேன்.
20 வருஷத்துக்குள்ள பைப்புல இன்னமா தண்ணி வருது.
ஹலோ, 50 வருஷமா தண்ணி வராத பைப்பெல்லாம் என் மகன் கையை நீட்டா தண்ணி வந்துடும்.
அது நீங்க கை வைப்பீங்களோ வாய் வைப்பீங்களோ
ஏங்க கையில தாங்க வேலை வைப்பேன்.
எனக்கு தேவை. சில சமயத்துல வாய் வைக்க வேண்டியது வரும்.
எப்படி?
சில பைப்புக்கு வாசல் கையில போடும்.
ஆமாங்க ஆமாங்க
சில பைப்புக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அடிச்சீங்கன்னா தண்ணி வெளியில வந்துடும்.
ஆமா, தண்ணி ஊத்தி அடிச்சா தானே வரும்.
சில பைப்புக்கு லைட்டா அப்படி வாயை வச்சு உறிஞ்சு விட்டோம்னா அந்த ஏர் லாக் ஆனதை எடுத்துக்கிட்டு பட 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 தண்ணி கொட்டும். நீங்க அந்த மாதிரி செஞ்சாலும் எனக்கு சௌகரியம் தான். எப்படி உங்களுக்கு தோது?
இல்ல அடி பைப்புக்கு வேலை பார்க்க கூப்பிடுறியா, இல்ல வேற எதுக்கு வேலை பார்க்க கூப்பிடுறியா?
இல்ல நீங்க செய்யற தொழில் நுணுக்கம் சரியா இருக்கா நான் பார்க்கணுமா இல்லையா?
ஓ அதுக்காண்டியா? அட நீங்க அதை விட ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பைப்புன்னு சொல்றீங்க, அதுல வர்றது சந்தேகம் என்ன?
அதுதான் தப்பு சொல்லாதீங்க.
இருக்குதா பைப்பு? ஆ ஆ
பைப்பு கண் மாதிரி இருக்கு, அதை வேலை பார்க்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு.
மோட்டரெல்லாம் சரியா இருக்கா? மோட்டரெல்லாம் சரியா இருக்கா?
மோட்டர் அடி பம்பு,
ஏங்க கீழே உள்ள இது இருக்குல்லங்க, அந்த சுத்துற மாதிரி, அதெல்லாம் சரியா இருக்காங்க?
வாசர் வாசர்.
அது நீங்க தான் பார்த்து ரெடி பண்ணணும். நீங்க எனக்கு வாசல் போடுங்க, நான் உங்க பால் குக்கருக்கு ஈயம் பூசுறேன்.
ஆ
நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொழிலை கலந்து செஞ்சோம்னு வைங்க, அமோகமா பிசினஸ் முன்னேற.
ம்
நீங்க தனியா நான் தனியா தொழில் பண்றதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது என் குழாயில நீங்க தண்ணி எடுக்கணும், எப்படியாவது உங்க பால் குக்கருக்கு நான் ஈயம் பூசணும்.
ஆ ஆ ஏங்க எங்க அப்பாவும் தொழில் பாக்குறாருங்க, நீங்க தான் இதுக்குதான் ஈய பூசுவீங்க. எங்க அப்பா பிளாஸ்டிக் குடத்துக்கெல்லாம் வச்சு ஒட்டுற வேலை தான். உடஞ்சி வச்சுன்னா ஒரே தட்டுல அந்த நெருப்புல காட்டி வாட்டி எல்லாத்தையும் அடைச்சு விடுவாரு. அவரையும் கூட்டிக்குவோமாங்க.
உங்க ஒப்பனை கூட்டிக்கிட்டு செய்யற வேலை இல்லை இந்த வேலை. உங்க ஒப்பன் தனியா பிளாஸ்டிக் டப்பா வச்சு அடைச்சிக்கிட்டே இருக்கட்டும்.
ஓஹோ.
நம்ம ரெண்டு பேரும் புதுசா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவோம், சரியா?
ஏங்க இப்படி சொல்றீங்க?
ஏன்னா
ஆ உதவி பண்ணணும்.
அவன் உதவி பண்ணணும்.
ஆ
நம்ம பாத்திரம் இந்த அளவு இருக்குமா?
ஏங்க இதை விட சின்னதா தான் இருக்கும்.
கண்டிப்பா நான் நினைச்சேன் இவ்வளவு பெருசு இருக்க உங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
யோ என்ன சொல்ற?
நம்ம பாத்திரம் சின்னதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் கலந்தே வேலையை பார்ப்போம்.
ஏங்க பைப்பு இவ்வளவு பெருசு இருக்குமா, இல்ல இவ்வளவுதான் இருக்குமா, இல்ல இதுக்கு கீழே இருக்குமா?
இந்த எகத்தால வச்சுதான் ஆகாது. பைப்பு அடி குழாய்ங்கிறதே உனக்கு எப்படி இருக்குன்னு காட்டு.
ஏங்க இனிமேல அதுல எண்ணெயை போட்டு வாசரை போட்டு இனி நான் அடிச்சு அதை நிமித்துறதுக்குள்ள
இதுக்கு மேல உனக்கு எப்படி விளக்கம் கொடுப்பாங்க? அதுதான் தொழிலாளியுடைய திறமை. வராததுலையும் வர வைக்கணும்.
அப்பா எதுக்கும் ஒரு 2 வெடி வாங்கி வச்சுக்கோங்கப்பா.
அதுக்கு வீணா செலவு பண்றதுக்கு புதுசா ஒரு பைப்பு வாங்கி மாட்டிடலாம்.
ஆமாப்பா, இது சொல்ற நல்ல ஐடியா தானே இருக்கு.
புதுசு வாங்குறது பெருசு இல்ல, பழச சீர் பண்ணணும். நீ என்ன வெடி வாங்குற கிணறு தோண்டா போற?
அப்பா ஒண்ணும் பைப்பு வேலை ஆனா சரி, இல்லைன்னா பைப்புக்குள்ள வச்சு போன்றேன்.
செய்வோமா?
என்ன
நான் ஒரு யோசனை சொல்றேன். நீங்க ஒரு பெண் பிளம்பர், நாங்க ஆண் ஈயம் பூசுறவே. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பைப்பை இந்த பாத்திரத்துக்குள்ள வச்சுட்டோம்னா ரெண்டு செட் ஆகிக்கிறோம். அதுவும் ஓட்டை அடைச்ச மாதிரி இருக்கும், இதுலயும் தண்ணி வந்த மாதிரி இருக்கும், ரெண்டு வேலையும் முடிஞ்சிடும்.
ரெண்டு பேரையும் எதுக்கும் புரோஜனம் இல்லாம போயிடும். ஆமா, பாத்திரத்தை அடியில வச்சு அதுக்கு மேல பைப்பை வச்சோம்னா அப்புறம் எங்கிட்ட நம்ம சாதம் வடிக்கிற பாத்திரத்தை எடுக்கிறது?
ஐயோ ஐயோ, உங்களுக்கு அது தெரியல.
என்ன
நீங்க ஒரு தடவை வாய்ப்பு மட்டும் கொடுங்க, அதை வச்சு காட்டுறேன். அப்புறம் அந்த அமைப்பு எப்படி இருக்கு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. தெரியுமா? குழாய்க்கு வாசல் போடும் அம்மா, என் குழாய தரட்டா சும்மா.
வேணாமியா
என்ன நம்ம குழாயை அவ்வளவு லேசா நினைச்சிட்டேன். அம்மா குழாய்க்கு வாசல் போடும் அம்மா, என் குழாய தரட்டா சும்மா.
இந்த பானை பெரிய பானையா இருக்கு, தள்ளி கொண்டு போயா.
தள்ளிட்டே போனீங்கன்னா நான் எப்படி இறங்கி ஈயம் பூசுறது? இப்படியே பாத்திரத்தை நகர்த்திக்கிட்டே போனீங்கன்னா ஈயம் கீழே விழுந்து கொப்பை மூஞ்சில தெரிஞ்சிடும்.
சரிங்க சரிங்க, நீங்க ஒழுங்கா பூசுங்க. உனக்கு பூசத்தல என்ன? பாத்திரத்துல பூசத்தல தொட்டு கும்பிட்டுட்டே தெரியும்.
நீங்க பட படக்குன்னு உங்க சக்தியை ஒதுக்கிடுறீங்க.
போயாங்க.
அப்ப நான் எதுல பூசுறது?
இல்லைன்னா நீ பூசி கிழிச்ச போ.
ஏங்க இந்த செம்புக்கு வேணா ஈயம் பூசலாமா?
உங்களுக்கு வேலை இல்ல, உங்களுக்கு இதை பிடிக்க தெரியாது. போங்க போதும். நீ கிச்சி வச்சு காட்டுற வழியா இன்னும் பாத்திரத்துக்கு பூசின பாடு இல்ல.
ஏங்க நான் ஒண்ணு சொல்லட்டா?
ம் சொல்லுங்க.
நானும் இவ்வளவு காலமா குடும்பம் குட்டி இல்லாம தனியா அந்த ஓட்ட உடசலோடையே காலம் தள்ளிக்கிட்டு இருக்கேன்.
கிடைக்கிறது தானே கிடைக்கும், இதுக்கு போய் வருத்தப்படலாமா?
நீங்களும் பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆண் துணை இல்லாம இந்த பைப்போடையே தெரிஞ்சுட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, பைப்பை கையில தூக்கிட்டு திரியறதே எனக்கு வேலையா போயிடுச்சுங்க.
பத்தியலா?
ஏரியா ஏரியா.
இனிமேல் நீங்க வீடு வீடா போய் பைப்பு தர வேண்டாம்.
ஏங்க
உங்களுக்குன்னு ஒரு சொந்த பைப்பை நான் ஏற்பாடு பண்ணி தர்றேன்.
அடையாங்க நீங்க வேற, எப்ப பார்த்தாலும் இப்படி காமெடியாவே பேசுறதே வேலையா
நீங்க எனக்குன்னு ஒரு சொந்த ஒரு குண்டாச்சட்டியை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையில சிறப்பா இருக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்றதை காட்டிலும் குடும்பம் நடத்தினா எப்படி இருக்க?
நான் பைப்பு வேலை, நீங்க வந்து சட்டி வேலை.
சேர்ந்து ஒரு வீட்டுக்கு போனோம்னா அந்த வீட்டுல இருக்க எல்லா வேலையும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சுட்டு வந்துடலாம்.
ஆ ஓ ஆ ஆ சரிங்க சரிங்க.
சம்பாத்திரை சம்பாத்திரை ஆச்சு, குடும்பத்துக்கு குடும்பம் ஆகி போயிடல. உங்களுக்கு நீங்க இவ்வளவு காலம் தனியா இருக்கீங்களா?
ஏங்க நீங்க எங்க வேணாலும் கூட்டிட்டு போங்க, புருஷன் பொண்டாட்டி இருக்கிற இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போகாதீங்க.
ஏன்
அங்க பைப்பு வேலை பார்க்க முடியலங்க.
ஏன்
ஆஹா, அந்த அம்மா ரொம்ப திட்டுது என்னைய.
ஏன்?
ஆமா, பைப்பு வேலை பார்க்க போனோம்னா.
ஓ, வேலை செய்யாத பைப்புக்கு எதுக்கு வாசல் போடுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. இனிமேல் நீங்க அந்த கவலைப்பட வேணாம்.
ஆ ஆ
உங்களை காலம் முழுக்க உங்களை வயிற்ற ரொப்ப வேண்டியது நீங்க என் வேலை.
எப்ப பார்த்தாலும் இப்படி காமெடியாவே பேசுறதே நீங்க.
சீரியஸா சொன்னாலும் காமெடி தான் ஒரு கருப்பை வாரணும். உனக்கு ஒன்று காப்பாத்தி காட்டுறேன். உன்னை மனசார நான் விரும்புறேன். நீ என்னை விரும்புகிறாயா?
உங்களை
அப்படியே ரஜினி அந்த மாதிரி இல்லை, அதைத்தான் நானும் சொன்னேன்.
இல்ல.
இல்லைன்னு தானே சொன்னேன். நான் மட்டும் இருக்குன்னு சொன்னேன்.
எப்பா எனக்கு என்னப்பா நேரமே சரியில்லையா?
I love you. ஏன் உனக்கு என்ன சிங்கக்குட்டி மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்கேன், அப்புறம் என்ன?
எப்ப மனுஷனே கிடைக்காதா?
புரடியிலம்மா முடிய காணும்.
அந்த சிங்கம் இல்லையா? பேருக்கு சொல்றேன் சிங்கம். சிங்கம்னா கூட்ட கொண்டு உள்ள புகையில வச்சு அடிக்க பரவாயில்லையா?
என்னமோ தெரியல, எனக்கு கொஞ்ச நாளாவே நேரம் தெரியலங்க.
உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா? உன் திருமுகத்தை ஒரு முகமா திரும்புங்க. ஆஹா, என்ன அழகு! இந்த முகத்தை பார்க்கத்தானே இந்த பாடு பண்ணிட்டு இருக்கேன். உன்னை நான் எப்படியெல்லாம் என் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறேன் தெரியுமா?
மறுபடியும் கண்ணாடியை போட்ட கண்ணு உண்மையிலே போயிடும்.
சரி, ஓகே.